வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலேருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப் பேசுகிறேன். ஆ ரொம்ப நாளாக ஆச்சு நம்ம உங்களோட பேசி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பத்தாவது பேட்ச் வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மோல்டிங்க்கு வந்துருந்துச்சு, சரிங்களா? நம்மளுடைய பட்டு புழுக்கள் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மோல்டிங்க்கு வந்துருச்சு. ஜாக்கி சென்டர்லேருந்து வந்த பட்டு புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷெட்டுக்கு வந்து மூணு வேளை இரைகள் சாப்பிட்டதுக்கப்புறம் தோல் உரிப்பு, முதல் தோல் உரிப்பு நம்ம ஷெட்டில் நடந்துருச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பட்டுக்குழு புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஈவனாக வந்து தோல் உரிப்பு நடக்கலை. ஒரு சில இது வந்து உரிச்சிருக்கு, ஒரு சிலது உரிக்கலை. ஒரு எழுபத் எண்பது சதவீதம் பார்த்திங்க அப்படின்னா பட்டுப்புழுக்கள் வந்து தோல் உரிப்பு ஏற்பட்டிருக்கு. மற்ற புழுக்கள் பார்த்திங்க அப்படின்னா உரிக்காமல் தான் இருக்குது. ஸோ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கால தாமதம் கொடுத்து தான் ஆக வேணும். மற்ற தோல் உரித்த பட்டுப்புழுக்கள் இரைக்காக காத்திருந்து தான் ஆக வேண்டும். இரைக்காக காத்திருக்கத்தான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை, சரிங்களா? ஸோ நம்ம பட்டுப்புழுவை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா நிறையா விஷயங்கள் பதிவுகள் நிறையாவே பண்ணிட்டோம். இதுக்கடுத்து பட்டுப்புழுவை பற்றி போடுறதுக்கு என்ன இருக்குன்றது எனக்கும் தெரியலை. பட்டு அந்த அளவுக்கு நிறையா விஷயங்களை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கேன் நண்பர்களே. ஸோ ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக வந்து தொடர்பு கொள்ளுங்கள், சரிங்களா? பட்டுப்புழு வளர்ப்பு இப்போ பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக தான் போயிட்டுருக்கு. எந்த ஒரு இடையூறுகளுமே இல்லை. மல்பெரி செடி வளர்க்குறது தான் பெரிய ஒரு இடையூறுகளே இருக்குது. அந்த மல்பெரி செடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல தரமுள்ள பட்டு இலைகளை நம்ம உருவாக்கணும், மல்பெரி இலைகளை. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் உங்களை அடுத்த